ஏன் இவ்வளோ பயம் திமுகவுக்கும் சரி, திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஏன் இவ்வளோ பயம் அப்படிங்கிறது தான் எடப்பாடியோட கேள்வி. நாங்கள் யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன, அதான் அவர் கேட்டார் இன்னைக்கு.
அணையப்புற தீபத்தை பார்த்து எங்களுக்கு என்ன பயம்? பாஜகங்கிற கட்சிக்குள்ளே போய் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ போன்ற வழக்குகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தான் கொள்ளையடித்த பணத்தை எப்படியாவது அவங்க நோண்டுவாங்கிறதுக்காக வேலுமணி தங்கமணி அழுத்தம். எடப்பாடி அண்ணன் ராம்கேன்னு சொன்ன மாதிரி ஊர்க்காலை இல்லைங்க, முரட்டு காலை இல்லைங்க, அவர் ஏதோ சிலுவப்பாளையத்துக்கு கோயிலுக்கு காலைங்க மாதிரி ஐயா எஜமான அமித்ஷா தலையாட்டினா நான் தலையாட்டுவேங்க அப்படின்னு போய் நிற்கிறார். அவரை பார்த்து எந்த பயமும் இல்லை. ஆனால் அரசியல் விவாதங்களில் ஒரு எதிர்க்கட்சி கடந்த காலங்களில் செய்த அரசியல் நடவடிக்கைகளை ஒரு இன்னொரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சராக மாண்புமிகு எங்களுடைய முதலமைச்சரும் குறிப்பிட வேண்டிய சூழல் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களிடம் தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, இந்த நிலத்துக்கு பாஜக செய்கிற துரோகங்கள் என்ன என்பதை இங்கிருக்கிற அத்தனை கட்சிகளும் பட்டியல் போடுகிற போது அது தமிழ்நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக ஒரு ஒன்றிய அரசு நடக்கிற போது எங்களுக்கு நிதி கேட்கிற போது கொடுப்பதில்லை, எங்களுடைய தேர்வுகளை கை வைப்பது, பள்ளிக்கல்வித்துறையில் கை வைப்பது, கல்லூரி கல்வியை கை வைப்பது, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கை வைப்பது, இந்தியங்கிற மூன்றாம் மொழியை திணிப்பது, எங்களுடைய கலாச்சார பண்பாட்டில் கை வைப்பது, சிறுபான்மை மக்கள் மீது கை வைப்பது என்று ஒரு அராஜக அரசை மோடி அரசு நடத்துகிற போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்த்து போராடுகிறது. ஏன் எடப்பாடியும் அறிக்கை விடுகிறார். அடிக்கிற எஜமா அடிச்சுக்கிட்டே இருக்கான், இருக்க எல்லா அமைப்புகளும் சேர்ந்து போராடுகிற போது நானும் எதுக்குறேன் நானும் எதுக்குறேன்னு ஊருக்குள்ளே திருடிட்டு ஓடுற திருடன் செயின் அத்துட்டு ஓடுறவன் திருடன் திருடன் கத்துறானா. அது மாதிரி மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக எதிர்க்கிறங்கிற பேரில் இன்னைக்கு ஓடி பக்கத்தில் நின்றுட்டு அது எப்படிங்க பாஜக எதிர்க்குன்னு கேள்வி வைக்கும் போது தான் அவரை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. ஒருபோதும் எடப்பாடியை பார்த்து பயப்படுற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. எடப்பாடிங்கிற ஒரு ஏதோ குருட்டு போன விட்டத்தில் மாஞ்ச ஊரில் கலை சொல்லுவாங்க, அது மாதிரி ஏதோ ஒரு லக்லி ஒரு எதிர்க்கட்சியில் வந்திருக்காரு. இருக்கிற அந்த அந்த அறுபது சீட்டுமே அடுத்த தேர்தல் இருக்காது. உறுதியாக இரநூறு இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூறுக்கு மேல் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு வெல்வது தான் எங்களுடைய இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நோக்கம்.
இன்றைய இன்றைய விவாதம் இன்றைய விவாதம் தொடர்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய சில நண்பர்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தபோது அவங்க சொன்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து, நீ திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் சேரக்கூடாது, அந்த கூட்டணியை எந்தெந்த வகையெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அதில் ஒரு பேச்சு தான் இன்றைக்கி முதலமைச்சர் பேசுனது. இதுக்கு நாங்கள் ஏன் வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க முன் வச்சாங்க.
எங்களை பொறுத்தளவில் அதிமுகவும் பாஜகவும் சேருவது தான் எங்களுக்கு நலம். தேர்தல் கணக்கு வழக்கில் எப்பவும் இப்போ அதாவது ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் எப்பவும் ப்ளஸ் ஆயிடாது, அது மைனஸாக தான் சில அமையும். அப்படி தான் பாஜக கூட்டணி இருக்க அதிமுக கூட்டணி. ஏற்கனவே மைனஸ் ஆக்கப்பட்டிருக்க எடப்பாடி பழனிசாமி, ஏற்கனவே மைனஸ் ஆக்கப்பட்டிருக்கிற பாஜக, இத்தனை இருக்கிற போது அது வந்து ப்ளஸ்ஸாக மாறாது. ப்ளஸ்ஸாக மாறுங்கிறதுலாம் வந்து வேடிக்கை.
இந்த முக்கிய அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். நீங்கள் ஏற்கனவே ராம்கி அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் சுட்டி கூட காட்டினீங்க, காந்தி செல்வன் அவர்கள் இருக்கிற போது நீட் கொண்டு வரப்பட்டது, அப்போது congress ஆட்சி, கூட்டணி கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அப்போ டிமாண்ட் வைக்கிறது. என்ன டிமாண்டுனா, நீங்கள் ஆல் இந்தியாவுக்கு தேவைப்படும் சொல்கிறீங்க, நீங்கள் ஆல் இந்தியாவுக்கு நடத்திக்கிங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேண்டும் என்று டிமாண்ட் வச்சோம், ஜெயித்தோம், வென்றோம். கூட்டணி அரசில் திமுக இருக்க தொட்டையும் நீட் தமிழ்நாட்டை தீண்டலை. அதற்கடுத்து வந்து அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களும் சட்ட போராட்டத்தின் மூலியமாக நீட் எங்களுக்கு கூடாதுங்கிறது உறுதியாக இருந்தாங்க. திமுக நிலைப்பாட்டை ஆதரிச்சு நின்றாங்க. அது வரைக்கும் சிக்கல் இல்லை. டிமாண்ட் பவர், ஒரு ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கு, ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவர்களிடம் வாதாடுகிற, டிமாண்ட் செய்கிற அந்த தன்மை இருக்கணும். ஏன்னா தன் மடியில் கணம்லாட்டா சவால் விடலாம். எடப்பாடி மடியில் தான் இடி, இன்கம் டேக்ஸ்னு ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு கொடநாடு பல கத்திகள் தொங்கிக்கு இருக்குது. அப்போ எப்படியாவது அமித்ஷா காப்பாற்றுவார் இருக்கிற சுயநலத்தை தவிர அவருக்கு எந்த நலமும் இல்லை.
சரி,
அப்போ டிமாண்ட் பண்ண முடியாது. நாங்கள் கேட்பது, எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்பது, நாங்கள் கொண்டு வந்தோன்னு சொல்கிறீங்க, நாங்கள் கொண்டு வந்த போது விதிவிலக்கு வாங்க முடிஞ்சுது, தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது என்று வாங்கி வச்சிருந்தோம்ல, ஏன் அந்த எடப்பாடி பழனிசாமி வாங்க முடியல?
ம்
அத்தராத்தில் போய் எப்படி இப்போ மாஃபா பாண்டியராஜன் கையெழுத்து போட்டார்? என்ன சிக்கல்னா, நீட்டை கொண்டு வந்து திணித்தது பாஜக, நீதிமன்றத்தில் நீட்டு வேண்டும் என்று வாதாடுகிற கட்சி பாஜக, மக்கள் மன்றத்தில் நீட் வேண்டும் என்று பரப்புரை செய்கிற கட்சி பாஜக, பாராமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நீட்டு வேண்டும் என்று பேசுகிற கட்சி பாஜக, நீட்டு தான் தீர்வென பிரச்சாரம் செய்கிற கட்சி பாஜக. அந்த கட்சி கூட பக்கத்தில் இருந்துட்டு பெருமரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி ஆளுகிற போது தங்கை அனிதா தொடங்கி இருபத்தி ரெண்டு மாணவர்கள் தற்கொலை செய்து இறந்து கொண்டார்கள்.
ரைட்,
தன்னுடைய ஆட்சி காலத்தில் இருந்த இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு மெழுகுவர்த்தி கொளுத்தி நாங்கள் அஞ்சலி சித்திரம் போராடுறது எவ்வளவு கேவலம், எவ்வளவு அரசியல் அநாகரிகம். மனசாட்சியுள்ள மனிதர்கள் செய்வாங்களா அதை? தன் ஆட்சி காலத்தில் இறந்த மாணவர்களுக்கு, தன் நண்பர் அமித்ஷாவால் இறந்த மாணவர்களுக்கு, பாஜகவால் கொல்லப்பட்ட மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறாருன்னா இதை விட கேவலமான அரசியல் என்ன? இதுதான் புன அரசியல் என்பது. இதைத்தான் கடுமையாக சொல்கிறேன். இதைத்தான் தன் வயிற்று பிழப்பிற்காக எதையும் செய்வார் எடப்பாடி பழனிசாமி என்பதுக்கு இதுதான் சாட்சி. நீ கருத்து ரீதியாக மோதுங்க, ஆமா நீட்டை கொண்டு வந்து விவாதிக்குவோம். ஆனால் தங் உங்க ஆட்சியில நடந்த ஒரு கொலைக்கு, ஒன்றிய அரசால் நடந்த கொலைக்கு சாட்சியாக இருந்து விட்டு அந்த ரத்தக்கரையை கையில பிடிச்சிட்டு ஆட்சியை அனுபவிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறாருன்னா யாரை ஏமாத்த பார்க்கிறாரு?
சரி,
அப்ப தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு எந்த ஆயுதத்தையும் எடப்பாடி எடுப்பார் என்கிற அந்த அரசியல் பிழைப்பதற்கு அறமே அறமே கூட்டங்கிற அதெல்லாம் எடப்பாடிக்கு வாய்ப்பே இல்லை. எங்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை பொறுத்தவரை எந்த பயமும் இல்லை. தமிழ்நாடுடைய வாக்கு வங்கி அரசியல், தமிழ்நாட்டுடைய சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், உன் மோடியை எதிர்த்துக்கிற மக்கள் எல்லாம் ப்ளஸ் இருபது முப்பது தான் எங்கள் வாக்கு வங்கி ஆரம்பிக்கும்.
ரைட்
எங்களை பொறுத்தவரை இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளுகிற அரசியலை தாண்டி பாஜகவையும் எடப்பாடியுடைய பிழைப்புவாதத்தையும் அம்பலப்படுத்த நேரம் இந்த நேரம். அதுதான் எங்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் செய்திருக்கிறார் நான் பார்க்கிறேன்.
ரைட். பாபு முருகவேல் வந்துட்டாரு. பாபு முருகவேல் சார் வணக்கம். இப்போ இந்த விஷயத்தில், இந்த கூட்டணி விஷயத்தில் எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்தலாம் எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லைன்னு சொல்லி ராஜீவ்காந்தி சொல்கிறாரு. முதலமைச்சர் கேட்குற கேள்விங்கிறது நியாயமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. இப்போ நீட்டை வந்து நீங்கள் வந்து ரத்து செய்யணும், தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க, கேட்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் கேட்கலாமே?
முதலிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை நான் வரவேற்கிறேன், அவரை நான் பாராட்டுகிறேன். காரணம், அரசியல் பிழைப்புக்காகத்தான், ஓட்டு பிச்சைக்காகத்தான் என்னுடைய மகன் வெக்கம் மானம் சூடு சொரணை என்றெல்லாம் டைலாக் சொன்னார். அந்த வெக்கம் எங்களுக்கு இல்லை, அந்த மானம் எங்களுக்கு இல்லை, அந்த சூடு எங்களுக்கு இல்லை, அந்த சொரணை எனக்கும் என் மகனுக்கும் இல்லை. அதனால் அந்த ரகசியமும் எங்ககிட்ட இல்லை. தேர்தலுக்காக, மக்களை மடைமாற்றுவதற்காக, வாக்கு பிச்சைக்காக இது போன்ற ஒரு பொய்யை சொல்லி நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு கையால் ஆகலை அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல இல்ல இது இல்ல இந்த வார்த்தை அதாவது
அதற்கு நான்
தனிப்ப இல்ல இல்ல தனிப்பட்ட தனிப்பட்ட இது வேண்டாம்.
இல்ல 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 என்ன அவர் அதாவது மிக நாகரிகம் தெரிஞ்ச நண்பர்.
இப்போ நான் பே அதாவது கடுமையான வார்த்தைகளாம் இப்போ நான் இதெல்லாம் பேசணும்னே இல்லை. என்னை பேச தூண்டியது தம்பி ராஜீவ்காந்தி.
இல்ல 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 அதாவது அதாவது அரசியல் நாகரிகம் கொஞ்சமாக
கடுமையாக பேசினதுனால நான் பேச வேண்டிய சூழ்நிலை. அவர் பேசும்போது நான் சும்மா
சரி
தெரிந்தால்
இருக்கிறேன்.
சரி சரி
இல்ல
அதனால
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே
அடிப்படை அறிவு, அதாவது அடிப்படை அறிவு,
இல்லை இல்லை இல்லை
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
அதாவது அடிப்படை அறிவு இல்ல கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
இல்லை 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 இதெல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் தம்பி உதயநிதி சொன்னது.
அண்ணே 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 அந்த வார்த்தை விளையாட்டு இங்க இங்க பாருங்க.
இந்த இந்த வார்த்தைகள் தம்பி உதயநிதி சொன்னது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து.
இல்லைங்க இல்லைங்க உங்க தம்பியோ உங்க அண்ணனோ இல்ல இல்ல உங்க தம்பியோ இல்ல உங்க
அந்த வார்த்தையை தம்பி உதயநிதிக்கு நான் சொல்றேன்.
ரைட்டு.
உங்களுக்கு
தம்பியோ உங்க அண்ணனோ
இல்ல
வெக்கம் மானம் சூடு சொரணை
இல்ல உங்க தம்
இல்ல பாபு முருகவேல் கொஞ்சம் நாகரிகமா
இருந்திருந்தா, அந்த ரகசியம் உங்ககிட்ட
வெக்கமான சூடு சொரணை இருந்தா
பேசலாம்.
இருந்தா, உங்க சட்டை
நாகரிக இல்ல இல்ல
வெக்கமான சூடு சொரணை இருந்தா என்ன பண்ணிருக்கணும்னா
பாக்கெட்லயோ உங்க பேண்ட் பாக்கெட்லயோ அந்த
இல்ல இல்ல இதை
போய் அமித்ஷா சட்டையை
ரகசியத்தை நீங்க
அனுமதிக்க முடியாது. இல்ல இல்ல
பிடிச்சி ஏயா அமித்ஷா ஏயா நீட்டா கொண்டு வந்தா கேள்வி விட்டுருக்கணும்.
பாக்கெட்ல மடிச்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்க இதை உணர்ந்திருக்கணும்,
அதுக்கு
ரெண்டு பேருக்குமே சொல்றேன்,
இதை நீங்க
தெம்பு இருக்கா? அது
ரெண்டு பேருக்குமே சொல்றேன்,
எடுத்திருக்கணும்.
திராணி இருக்கா?
தயவு செய்து
ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை நீங்கள் விலக்கி இருக்க
இல்ல அது தெம்பு திராணி இருக்கா?
தயவு செய்து
வேண்டும்.
அதுக்கு வெக்கம் இல்ல.
அந்த வெக்கம் மானம்
நாகரிகமான வார்த்தைகளை
வெக்கம் வெக்கமான சூடு சொரணை
சூடு சொரணை இல்லாத முதலமைச்சர், வெக்கம் மானம்
பாபு முருகவேல்
இருந்தால் வெக்கமான சூடு
சூடு சொரணை இல்லாத துணை முதலமைச்சர்
ரைட்டு.
சொரணை இருந்தால் வெக்கமான சூடு சொரணை இருந்தால்
எப்படி மக்களை மடைமாற்றுவதற்காக தங்கை அனிதா மரணத்தில்
கருத்தியல் ரீதியா கருத்தியல் ரீதியா என்ன இல்ல
இல்ல இல்ல
மரண மரண அரசியல் செய்து,
இல்ல தயவு செய்து ரெண்டு பேரும்
வெக்கமான
சாவு அரசியல்
ரெண்டு
சூடு சொரணை
செய்து,
பேரும்
இருந்தால் ஏங்க நீட்டை கொண்டு வந்து யாரு?
பிணத்தை அரசியல் செய்து நீங்கள் ஓட்டு பிச்சை எடுத்து இன்றைக்கு அரசியலில் நீங்க
ரெண்டு பேரும்
இல்ல நீட்டை கொண்டாந்து
ஆட்சி கட்டிலே
ரெண்டு பேரும்
யாரு?
அமர்ந்திருக்கிறீர்கள்.
ரெண்டு பேரும் தயவு செய்து
இல்ல
நீங்க பிண அரசியல் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம், பிண அரசியல் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
கருத்தியல் ரீதியா என்ன விமர்சனத்தை வேணாலும் முன்வைங்க.
நீங்க எப்படி நீங்க சொல்லலாம்?
ரைட்டு.
நீங்க இந்த
கருத்தியல் ரீதியா கருத்தியல் ரீதியா என்ன
ஒட்டுமொத்தமாக இல்ல இல்ல இல்ல
பேசுறது யாரு?
விமர்சனத்தை வேணாலும்
இதெல்லாம் இந்த பிண
ஒட்டுமொத்தமாக
முன்வைங்க.
அரசியல் பேசுறது யாரு? தம்பி ராஜீவ்காந்தி.
தயவு செய்து
இல்ல
அப்ப நான் திருப்பி பேசணுமா இல்லையா?
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
வெக்க அதாவது யார் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் மானமே இல்லை.
எங்களுக்கு மானமே இல்ல, எங்களுக்கு கையால் ஆகல அப்படின்னு ஸ்டாலின் இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு சட்டசபையில.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு தான் மானமே இல்லை. வெக்க சூடு சொன்ன சுத்தமா இல்லை.
சட்டசபையில எங்களுக்கு கையால் ஆகவில்லை, என்னை நீட்டை எடுப்பதற்குண்டான எனக்கு கையால்
அதாவது அடிப்படை
சரி
எனக்கு தகுதி
அடிப்படை அரசியல் அறிவும் இல்ல,
அடுத்த சரி
இல்ல, எனக்கு
அடிப்படை அரசியல்
அடுத்ததுக்கு வாங்க அடுத்ததுக்கு
திறமை இல்ல அப்படின்னு
இல்ல இல்ல
வாங்க அடுத்ததுக்கு வாங்க
மாண்பு
இல்ல இல்ல
அடுத்ததுக்கு வாங்க திரும்ப அதுக்குள்ளேயே வேண்டாம்.
முதலமைச்சர் இன்றைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் சட்டசபையில. அதை நான்
சரி அடுத்ததுக்கு வாங்க.
இல்ல
வரவேற்கிறேன்னு சொல்றேன் நான், அவ்வளவுதான்.
சரி அடுத்ததுக்கு வாங்க.
இல்ல ஒரே நிமிஷம் பேசி முடிச்சிட்டாரா?
இப்ப தேவையில்ல. இப்ப பேசுறது யாரு?
சரி
பேசும்போது நான் சும்மா இருந்தேன், நான் இன்னும் முடிக்கல.
பேசி முடிச்சிட்டாரா?
நீங்க பேசும்போது நான் சும்மா
பேசி இல்ல இல்ல
இல்ல
இருந்தேனா? நீங்க
இல்ல
ராஜீவ்காந்தி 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 அவர் முடிச்சிருட்டோம்.
சும்மா இருக்கணும். எது எதிர்வினை ஆற்றுகிற போது அதை எதிர்கொள்ள திராணி இல்லாத திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்ல அடுத்ததுக்கு வாங்க. இல்ல
இங்க சிரிச்சு இந்த
யார் எங்களுக்கா?
வாங்க அடுத்ததுக்கு வாங்க
எங்களுக்கா?
சிரிக்கிற கதெல்லாம் இருக்கக்கூடாது.
இல்ல இதுக்கா?
அடுத்ததுக்கு வாங்க சார்.
இந்த மாதிரி பாடி
ஏங்க
இல்ல
லாங்குவேஜ் எங்களுக்கும் தெரியும்,
அதாவது
அதுக்குள்ளேயே வேண்டாம், அதுக்குள்ளேயே ரெண்டு
புரியுதா? தேவையில்லை
மோடி பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
பேர் நிக்க வேண்டாம்,
ஏன் மோடியோட
தேவையில்லாம ஓட்டு பிச்சைக்காக
வாங்க அடுத்ததுக்கு வாங்க.
அடிமைகளுக்கு மோடி தெரியும்.
தொடர்ந்து பொய்யை சொல்லி மக்களை
மோடிகளுடைய அடிமைகளுக்கு மோடி
பாபு முருகவேல்
மடைமாற்றுகிற, புரியுதா?
தெரியும்.
சரி பாபு முருகவேல்
ஆமா,
மோடிகளுடைய மோடிகள் அடிமைகளுக்கு மோடி ஒன்றே ஒன்றுதான்.
பாபு முருகவேல் அவர் வச்சு இல்ல இல்ல வர வர சார் வர சார் இல்ல பேசலாம்.
அதாவது மனசாட்சி உள்ள மனிதனுக்கு, சட்டம் தெரிந்த மனிதனுக்கு, சாமானியனுக்கு தெரியும் மக்கள் போராடுகிறான், ஒரு சட்டம் வேணான்னு. சட்டத்தை நீக்குகிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு அமித்ஷாவுக்கு இருக்கு.
இல்ல அதை தான் அவர்கிட்ட கேட்கிறேன், அதை தான் அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன், அவர் சொல்லட்டும்.
போய் அடிமை போட்டு அடிமையா இருந்துட்டு பண அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு ஏதாவது
வேற
இல்ல வேண்டாம், தனிப்பட்ட தாக்குதல் தயவு செய்து வேண்டாம் ரெண்டு பேரும்.
பேசினா என்ன அர்த்தம்?
சிம்பிளா இல்ல இல்ல இப்போ மாண்புமிகு பொதுப்பணித்துறை இது போக்குவரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பேக்கரி வாங்கின கதை தான்றாரு.
என்ன அர்த்தம்?
அதே மாதிரி ஒரு வடிவே டைலாக் சொல்றேன் நான். நடுராத்திரி நாங்கள் எதுக்குடா சுடுகாட்டுக்கு போனோம்? சட்டத்தை கொண்டாந்தது நீங்க. கொண்டாந்துருக்கும் போது எந்த விதமான தார்மீக, ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க தம்பி இருங்க.
எதுக்கு எதுக்கு சில ஜெயலலிதா போனாங்க நடுராத்திரி சுடுகாட்டுக்கு? எதுக்கு முதல் செல்ல போனாங்க? நடுராத்திரில விளக்கு
சொல்றதை எதிர் எதிர்கொள்ள
ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி
வாங்குறதுக்கு நடுராத்திரி விளக்கு எதுக்கு
முடியாத திமுக வச்சுட்டு நம்ம என்ன பண்ண
ராஜீவ்காந்தி அவர்
போனாங்க?
முடியும்?
முடிச்சிருக்கட்டும் ப்ளீஸ்,
நம்ம
நடுராத்திரி விளக்கு வாங்குறதுக்கு சில ஜெயலலிதா
அவர் முடிச்சிருட்டோம் அவர்
பேசும்போது
எதுக்கு போனாங்க?
முடிச்சிருட்டோம்.
சைலண்டா இருக்கணும், ஏதாவது கேட்கணும்.
இல்ல
கேட்காம
கேட்டுட்டு பதில் சொல்லலாம், கேட்டு பதில்
நடுராத்திரியில விளக்கு வாங்க சில
கேட்டுட்டு பதில்
சொல்லலாம்,
ஜெயலலிதா எதுக்கு போனாங்க?
சொல்லணும்ல.
நடுராத்திரில
கேட்டுட்டு பதில் சொல்லலாம்.
நாங்க எதுக்குடா சுடுகாட்டுக்கு போனோம்?
நடுராத்திரி விளக்கு வாங்க நடுராத்திரியில விளக்குவாங்க, நடுராத்திரியில நீட்டு விளக்கு வாங்குறதுக்கு சில ஜெயலலிதா டெல்லி போனாங்க.
நடுத்தெருல நடுராத்திரில சட்டத்தை கொண்டாந்தது நீங்க. ஒரு
அவங்க அம்மையார் எதுக்கு போனாங்க?
சரி, ரைட்டு.
எதுக்கு போனாங்க? அதுக்கு தான் நாங்க போனோம். அதுக்கு போகணும்னா அவங்க சொல்றோம்,
இல்ல பாபு முருகவேல் அவர் கேட்டார் இல்லையா, இப்ப நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, சரி ஓகே, congress ஆட்சியில தான் வந்துச்சு, அப்ப திமுக கூட்டணியில தான் இருந்துச்சு, இப்ப நீங்க கூட்டணிக்குள்ள வந்திருக்கீங்க, அதிகாரம் உங்க கையில இருக்குது, கேட்கலாம் இல்லையான்னு தான் சொல்லி கேட்கிறாரு சிஎம்.
கேளுங்கன்னு சொல்றோம், கேட்கலாம இல்ல.
மக்கள்கிட்ட காலில் இங்க பாருங்க. இப்ப நாங்க தெரியாம சொல்லிட்டோம். என் பையன் என் பையன் அரசியல் அறிவு இல்லாம, என் பையன் அரசியல் அறிவு இல்லாம பேப்பர்ல வச்சுக்கிட்டு இருங்க தம்பி, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேச.
தெரிஞ்சுதான் சொல்லணும். நான் யாரு இல்ல, இது யாரு வார்த்தை? இதா உங்க வார்த்தையா சிஎம் வார்த்தையா? உங்க வார்த்தை, உங்க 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 தற்கொலைத்தனமான புரிதல், உங்க தற்கொலைத்தனமான புரிதல், நாளாந்திர அரசியல் புரிதல், தற்கொலைத்தனமான தற்கொலைத்தனமான நாளாந்திர பேச்சு, தற்கொலைத்தனமான நாளாந்திர பேச்சு இது.
அவர் நான் புரிதல், அவரோட பேச்சுல இருந்து எனக்கு புரிதல், அவரோட பே அவர் அவரோட பேச்சுல இருந்து எனக்கு புரியுது. சார் நீங்க சார் நீங்க தூக்கி வச்சு தலையில கொண்டாடுங்க, எனக்கு என்ன இருக்குது தப்பு? இப்ப இப்படி பேசினா என்ன? இப்படி நடுவில் நடுவில் பேசிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண
விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
இல்ல, தற்கொலைத்தன நாளாந்திர பேச்சு இது.
முடியும்? இப்ப நான் என்ன என்ன பேச முடியுமா?
இதென்ன அரசியல் புரிதல்?
எப்படி பேச முடியுமா?
இவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இவர்.
ஏதா இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன?
இல்ல,
நீங்க நீங்க என்ன
சரி சரி சரி,
தற்கொலைத்தனமான நாளாந்திர
வேணா
வாங்க வா.
பேச்சு இது.
பேசுவீங்க, நாங்க கேட்டுக்கிட்டு கைட்டு உங்களை மாதிரி கை தட்ட முடியாது எங்களால.
இல்ல நீங்க கை கட்ட
அவர்
தற்கொலைத்தனமான நாளாந்திர பேச்சு இது.
வேண்டாம், விஷய இல்ல
பேசுறது நீங்க கை தட்டுங்க சார், அவர் பேசுறது நீங்க கை தட்டுங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க
தற்கொலைத்தன நாளாந்திர பேச்சு இது.
ஓகே,
கேட்க முடியாது.
தற்கொலைத்தனமான நாளாந்திர பேச்சு.
அதை ஓட்டு பிச்சை பேச்சு அது, அது ஓட்டு
நாகரிகத்தோட பேச சொல்லுங்க. யாரு தற்கொலை
தயவு செய்து ரெண்டு பேரும்
பிச்சைக்கான பேச்சு அது.
தற்கொலை நாளாந்திர
ஆமா
நாகரிகமா பேசலாம்.
பேச்சு இது.
சார், நீ தேவையில்லாம நான் பேசும்போது சைலண்டா இருக்கணும்ல, நான் பேசும்போது சைலண்டா இருக்கணும்ல, நீங்க பேசும்போது எனக்கு சைலண்டா
ஏ, இது நாளாந்திர பேச்சு, தற்கொலைத்தன பேச்சுங்க. இல்ல, அதாவது மாண்புமிகு
சரி சரி வர,
இருந்தா இல்லையா? நீங்க
முதலமைச்சர் சொன்னதை சொல்ல சொல்லுங்க.
சரி வர
பேசும்போது சைலண்டா இருந்தா இல்லையா?
இல்ல, முதலமைச்சர் சொல்ல சொல்ல சொல்லுங்க.
இருங்க, சரி வர வர, சரி வர.
பேசும்போது திரும்ப திரும்ப என்னுடைய
ராஜீவ்காந்தி,
வாய்க்கு வந்தாலும் இங்க இங்க பீலா விட வேணாம்.
புரிதல் நான் முதலே சொல்லிட்டேன். நான் நான் முதலே சொல்லியாச்சு என்னுடைய புரிதல், அவருடைய
வாய்க்கு வந்தாலும் பீலா விட வேணாம்.
ஓகே ஓகே, உங்க புரிதல்
பேசல என்னுடைய புரிதலா தான்
சட்டமன்றத்துல பேசுறதுக்கு தெம்பு திராணி
உங்க புரிதல் நான்
நான் சொல்றேன்.
இல்ல.
வச்சுக்கிறேன்
நான் அப்புறம்
இல்ல,
வச்சுக்கிறேன் வரேன்.
திரும்ப திரும்ப நீங்க பேசிக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்?
சரி ஓகே ஓகே ஓகே
நான் பேசுறது
சட்டமன்றத்துல பேசுறதுக்கு தெம்பு திராணி இல்ல.
சரி.
கேட்கணும்ல,
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி
வாய்க்கு வந்து பீலா விட வேணாம்.
பேசுறது
ராஜீவ்காந்தி பேசலாம், ராஜீவ்காந்தி
இல்ல இல்ல இல்ல
கேட்கணும்ல.
ராஜீவ்காந்தி பேசலாம் பேசலாம்.
இல்ல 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 பேசுறது என்ன இருக்குல்ல இதுல வந்து, அதாவது வாய்க்கு வந்து பீலா விட வேணாம்.
ரைட், சரி, அவரோட புரிதல் அவர் சொல்றாரு, வர வர இருங்க.
இல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.